ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Tamil Trends. அட கடவுள் இப்படித்தான் இருப்பாரா? விஞ்ஞானிகள் உருவாக்கிய உருவம். இன்னும் நீங்கள் தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே உடனடி அப்டேட்களுக்கு பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். கடவுள் இப்படித்தான் இருப்பார் என வட கரோலினா விஞ்ஞானிகள் ஒரு உருவத்தை உருவாக்கியுள்ளனர். உலகில் உள்ள ஒவ்வொரு தரப்பு மக்களும் கடவுளுக்கு ஒரு உருவம் கொடுத்து வழிபட்டு வருகின்றனர். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என ஐம்பூதங்களையும் ஏதோ ஒரு வடிவத்திலும் வடிவம் இல்லாமலும் வழிபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடவுள் எப்படி இருப்பார் என வட கரோலினாவைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் ஆய்வு ஒன்றை நடத்தியுள்ளனர். கடவுள் இப்படித்தான் இருப்பார் என்றும் விஞ்ஞானிகள் கடவுளுக்கு உருவம் ஒன்றையும் கொடுத்துள்ளனர். கடவுள் பழைய காலத்து மனிதரைப் போலவும் முகம் இளம் வயதினரைப் போலவும் இருப்பதாக அந்த உருவம் உள்ளது. கரோலினா பல்கலைக்கழகத்தில் உளவியலாளர்கள் குழு ஐநூற்றி பதினொன்று அமெரிக்க கிறிஸ்தவர்களின் உதவியுடன் இந்த கடவுளின் ஓவியத்தை உருவாக்கியது. இந்த ஆய்வில் பங்கேற்றவர்கள் நூற்றுக்கணக்கான தோற்றமளிக்கும் முகம் ஜோடியை பார்த்து ஒவ்வொரு ஜோடியிலிருந்தும் முகத்தை தேர்வு செய்தனர். தேர்ந்தெடுத்த முகங்களை இணைப்பதன் மூலம் ஆராய்ச்சியாளர்கள் ஒவ்வொருவரும் கடவுள் எவ்வாறு இருக்க வேண்டும் என நினைத்தார்களோ அதை பிரதிபலிக்கும் ஒரு முகத்தை உருவாக்கினர். அவர்களின் முடிவு ஆச்சரியப்படுத்தும் வகையில் இருந்தது. வெள்ளை தோலுடன் இளமையாக சுத்தமாக ஷேவ் செய்து எண்பதுகளில் உள்ள பையனை போன்று உள்ளது கடவுளின் உருவம். இந்த கடவுளின் எக்ஸ்பிரஷன் மோனலிசாவின் சிரிக்கும் ஓவியத்தை நினைவுபடுத்தும் வகையில் உள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். பெண்மை நிறைந்தவராகவும் இளமையானவராகவும் அன்பு மிகுந்தவராகவும் இருப்பார் என கற்பனை செய்திருந்ததாக விஞ்ஞானிகள் தெரிவித்தனர். மேலும் இந்த ஆய்வு புள்ளி விவரங்களின்படி ஒவ்வொரு நாட்டு மக்களும் எப்படி கடவுளை கற்பனை செய்துள்ளனர் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதாவது கௌகேசியன்ஸ் வெள்ளை நிறத்தில் கடவுளை கற்பனை செய்துள்ளனர். ஆப்பிரிக்க அமெரிக்கர்கள் கருப்பு நிற கடவுளை கற்பனை செய்துள்ளனர். இளையவர்கள் ஒரு இளம் கடவுளை கற்பனை செய்துள்ளார்கள். கவர்ச்சிகரமான மக்கள் மிகவும் கவர்ச்சிகரமான கடவுளை கற்பனை செய்துள்ளனர். ஆண்களும் பெண்களும் சமமாக ஆண்மையுள்ள தேவனாக கடவுளை நம்புகிறார்கள் என்று அந்த ஆய்வு அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. உங்க நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள்.